Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு ஷார்ட்ஸில் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அங்கே எடுத்த ஒரு லாங் வீடியோ தான். ஸோ அன்றைக்கி வந்து ஈவினிங்லேருந்து தான் வந்து வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஃப்ரைடே ஈவினிங் போல் தான் வந்து நான் எடுக்கவே ஆரம்பித்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் லீவ் பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதனால் தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவும் வந்து லீவ் எடுத்துக்கிட்டேன். அதனால் வந்து ஒர்க் டென்ஷன் எதுவுமே கிடையாது. குட்டி குட்டி வேலைகள் மட்டும்தான் அம்மா வீட்டில் செய்யணும். ஸோ அம்மா வந்து குக்கிங் எல்லாம் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. நான் கூட போகும்போது மேகியும் மைலோவையுமே கூட்டிகிட்டே போயிட்டேன். அம்மா வீட்டில் வந்து கார் ஷெட்டு, அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸே கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதே கொஞ்சம் பெரிய வேலை தான். ஈவினிங் ஆனால் வந்து அம்மா இதை ஃபுல்லாத்தையுமே பெருக்கி விடுவாங்க. அந்த பின்னாடி வந்து இப்போ வந்து புல் நம்ம வளர்த்துருக்கோம்ல, சம்மர் டைமில் அது நல்லா புல் வளரும். அதுக்கப்புறம் மழைலாம் பெஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஜான்வரி ஃபிப்ரவரியில் வந்து எல்லாத்தையுமே புல் எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க அம்மா. அந்த டைமில் வந்து நம்ம அதையுமே பெருக்கணும். தொடப்பம் வச்சு டெய்லியுமே செடியிலேருந்து இலை விழும். அந்த டைமில் பெருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து சம்மருக்கு ஏற்ற மாதிரி புல் கொஞ்சம் வளர்ந்தா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை அப்படியே விட்டு வச்சிட்டோம். வெளியிலலாம் பெருக்கி முடிச்சதுக்கப்புறமா கிச்சனெல்லாம் நானே இன்றைக்கி நீட் பண்ணுறேன், கொஞ்சம் நேரம் நீங்கள் ரெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வந்தேன். ஆல்ரெடி பாத்திரம்லாம் கொஞ்சம் வெளியில் தேய்ச்சி போட்டாச்சு. ஸோ சிங்கில் வந்து அவ்வளோவா பாத்திரம் இல்லை, வெறும் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணணும், வீடு பெருக்கணும், அவ்வளோதான் இருந்தது. கொஞ்சம் மாபும் போட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். மேகி மயிலும் இங்கே வந்தால் வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட அந்த கார் ஷெட்டில் அந்த வெளியில் புல்லில் அப்படி இருக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமாக இருக்கும். ஃப்ளாட்டில் நம்மளுக்கு அதெல்லாம் ரொம்பவே மிஸ் ஆகும்ல, அந்த மாதிரி லான் மாதிரிலாம் இருக்காது. அதனால் இந்த மாதிரி இண்டிவிஜுவல் வீட்டில் வந்து அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு போல். அதனால் உள்ளேயே இருக்க மாட்டாங்க. ரொம்ப வெயில் இருந்தது அப்படின்னா அவங்களால தாங்க முடியல, அந்த டைமில் மட்டும் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த வீடு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். Not just because இது அப்பா அம்மாவோட வீடு அப்படின்றதுனால மட்டும் ஸ்பெஷல் இல்லை. எங்களுக்கு வந்து அந்த வீடு வந்து ஒரு பெரிய பெரிய டெஸ்டிமனி தான் எங்கள் லைஃப்பில் அப்படின்னு நான் சொல்லணும். ஸோ அதோட பற்றின ஒரு சின்ன கதை மாதிரி தான், அதாவது உண்மை சம்பவம் தான், ஆனால் வந்து அதை ஒரு கதை மாதிரி உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு யோசிச்சிருக்கேன். டூ தௌசண்ட் நைன் ஜூலையில் தான் வந்து இந்த வீடு ஹவுஸ் வார்மிங் நடந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப நிறைய நிறைய வாடகை வீட்டில் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறமா ரொம்ப சாட்சியாக இந்த வீடை வந்து by the grace of God நாங்கள் கட்டி முடித்தோம். எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கிறது நம்மளுக்கே நமக்கு அப்படின்னு ஒரு சொந்த வீடு கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு தான். அதே மாதிரி தான் என்னோடய சின்ன வயசுலேருந்து அது ஒரு ட்ரீமாகவே இருந்துச்சு. நான் பிறந்ததுலேருந்து இந்த வீடு கட்டுற வரைக்குமே நாங்கள் வந்து ரெண்டட் ஹவுஸில் தான் இருந்திருக்கோம். அப்பா வந்துட்டு அவங்களோட ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி ஊரில் தான் இருந்ததை வந்து விற்றுட்டு அதுக்கப்புறமா வந்து சென்னைக்கு வந்தாங்க. ஸோ அப்பாவுமே வந்து ரொம்ப யங் ஏஜ்லேருந்து வாடகை வீட்டில் இருக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அம்மா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் சொந்த வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறமா வரும்போது வாடகை வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ எங்களோட லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆனது பார்த்திங்கன்னா அந்த வாடகை வீட்டில் தான். ஸோ இந்த வீடு வந்து எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நான், அப்பா, அம்மா மூணு பேருமே உட்காந்து இவ்வளோ தான் நம்மக்கிட்ட பட்ஜெட் இருக்குது, இத்தனை ரூம் தான் வேணும், நம்மக்கிட்ட இவ்வளோ பொருள் இருக்குது, இந்த பொருளை இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு குட்டி குட்டியாக மெஷர் பண்ணி மெஷர் பண்ணி கட்டின வீடு தான். ஒவ்வொருத்தர் பிளானோடு போவாங்க. ஆனால் நாங்கள் எங்ககிட்ட இருந்த பட்ஜெட்டை வச்சு தான் பிளானே போட்டோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் தேவை எல்லாத்தையும் வந்து அந்த டைமில் காட் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. எங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு மேஸ்திரி வந்து அமைஞ்சார். நாங்கள் சொன்ன மாதிரிலாம் அழகாக பண்ணார். அண்ட் எங்களுக்கு வேண்டிய விதத்தில் அழகாகவே கட்டி கொடுத்தாரு. ஸோ வாடகை வீட்டில் என்னென்னலாம் கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோடய போர்டு எக்ஸாம்ஸ்லாம் எழுதும்போது அங்கே தான் இருந்திருக்கேன். சில டைம் வந்து இந்த ஃப்ளட்டெல்லாம் பயங்கரமாக வந்த டைமில் வந்து தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் படிக்கிறதுக்கு. அப்புறம் ஸ்கூல் பேகு, அப்புறம் வீட்டில் இருந்த ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் வந்து எப்படி பாதுகாக்கிறதுனே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு சில இடத்துலலாம் நம்மக்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் வந்து டெனண்ட்டா ஓனரா அப்படின்னு கேட்பாங்க. டெனண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஏற்ற ஒரு மரியாதை தான் கிடைக்கும். ஓனர்ஸ்க்கு கொடுக்குற அந்த மரியாதை வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இதை நிறைய பேர், நிறைய டெனன்ட்ஸ் என் கூட வந்து ரிலேட் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரி நிறைய அவமானங்களை தாண்டி தான் வந்திருக்கோம். சில பேர் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே கூப்பிடுறதுக்கு இல்லை ஒரு பொசிஷனில் நம்மளை நிறுத்துறதுக்கு எதுக்குமே நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இல்லைனா வந்து ஒரு ஆணி அடிக்கணும், இல்லை இந்த தொடப்பத்தில் தான் பெருக்கணும், இதை பண்ணக்கூடாது, இதை செய்யக்கூடாது, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஓனர்ஸாக இருக்கிறதுனாலேயே கேட்பாங்க. அந்த பவர், அந்த ஓனர் அப்படின்ற அந்த ஒரு இது வச்சுக்கிட்டு நம்ம என்ன தான் வீடை சுத்தமாக வச்சுருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு குத் குத்தத்தை வந்து கண்டுபிடிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம சென்னையில் வந்து போய் கேட்டோம், டெனண்ட்டாக இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா ஆயிரம் கதைகள் சொல்லுவாங்க. எனக்கு என்னோடய கதை ரொம்ப பெருசாக தெரிகிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை வந்து பெருசாக தெரியும். ஸோ அதே மாதிரி இந்த வீடை கட்டும்போது கூட நிறைய பேர் நிறைய விதமாக சொன்னாங்க. தனியாக ஒரு இடத்துல கட்டுறீங்க, ஒரு ஒரு பொம்பளை பிள்ளையை வச்சுட்டு நீ இவ்வளோ தனியாக ஒரு இடத்துல போய் வீடு கட்டணுமா, இங்கே தண்ணியே வராது, பயங்கரமாக திருடு போகும், பேய் பிசாசு வரும் அப்படின்லாம் இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புளெலாம் கூட சேர்ந்துட்டு பயங்கரமாக நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே தண்ணியே வராது, அறநூறு அடி எழுநூறு அடிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா கூட தண்ணி வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து பீக் சம்மரில் ஒரு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியோ பதிமூணாம் தேதியோ போட்டோம். எனக்கு கரெக்டாக டேட் ஞாபகம் இல்லை.
அன்னைக்கு போடும்போது அறுபது அடியில் வந்து தண்ணி வந்துச்சு. So when we started everything with prayer, எல்லாமே கரெக்டாக அந்த டைமில் நடக்க வந்து by the grace of God நடந்துச்சு. ஸோ இதை வந்து நான் இன்றைக்கி சாட்சியாக உங்ககிட்ட சொல்ல முடியும். ஸோ இந்த வீடு அப்படின்றது வந்து எத்தனை வீடு இதுக்கப்புறம் நம்ம வாங்கினாலும் இந்த வீடுக்கு இருக்கிற மவுஸ், இந்த வீட்டுக்கு இருக்கிற அந்த ஸ்பெஷாலிட்டி வந்து அந்த எந்த வீட்டுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வராது. ஸோ அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா மேகி மைலோவை குளிப்பாட்டுறதுக்கு அம்மா ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா வந்து வெளியில் போய் கொஞ்ச நேரம் வந்து இந்த காய்கறிலாம் வாங்க வேண்டியது இருந்தது. எல்லாத்தையுமே வாங்கிட்டேன். தக்காளி வெங்காயம் வந்து நான் முக்கால்வாசி இங்கேருந்து தான் வாங்கிட்டேன் எங்கள் வீட்டுக்கு போவேன். ஏன்னா என் வீட்டு சைடில் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. இங்கே வந்து கிலோ நாற்பத்தெட்டு ரூபாய்க்கே நல்ல தக்காளி கிடச்சிச்சு. ஸோ அதனால் அதை வாங்கிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து அம்மா கிட்ட வந்து சொன்னேன் அடுப்பில் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி. எனக்கு அடுப்பில் சமைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சம்மர் டைமில் நாங்கள் இதை பயங்கரமாக யூஸ் பண்ணுவோம். முன்னாடிலாம் இங்கே அழகாக பாயெல்லாம் விரிச்சிட்டு கம்ப்யூட்டர் டேபிள்லாம் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணிவிட்டு இங்கேயே உட்காந்து ஒர்க் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலாம் அந்த நாட்கள்லாம் இருந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பாவக்காய் கொடியில் வந்து அழகாக பாவக்காய் காய் வச்சுருந்தது. சைட் பை சைடு வந்து அம்மா ரசம்லாம் கரைச்சிட்டு இருந்தாங்க. இங்கே மேகியும் மயிலவும் எங்கள் கூடவே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் வித்தியாசமாக இருக்குது, இது என்ன அடுப்பு மாதிரி, இது என்ன நெருப்பு இங்கெல்லாம் வருது, சுட சுடவாக காற்று வருது, அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கியிருந்தோம். ஸோ சிக்கன் வந்து மண் சட்டியில் அடுப்பில் இங்கே வெளியில் வச்சு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தோம்.
ஹாய், நான் இன்னைக்கு அடுப்புல சமைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அடுப்புல சமைக்கிறது.
நேற்று வந்து மழை வர்ற மாதிரி இருந்தனால சமைக்கலல்லம்மா.
ம் ஆமா, கூட தென்னை மட்டையில ம- தென்னை மரத்துல இருந்து மட்டையெல்லாம் விழுதா, அது வேஸ்டா தானே போகுது. சரி, அதையும் யூஸ் பண்ணணும்ல, அதுக்காக தான் அப்படி அடுப்புல இன்னைக்கு செய்யறேன். அந்த அடுப்புல செஞ்ச சாம்பார், சிக்கன்.
சிக்கனு, மீன் குழம்பு.
இன்னைக்கு ஆக்சுவலாக சிக்கன் செய்ய போறோம். அதனால தான் நான் வந்து அடுப்புல செய்ய போறேன் எல்லாத்தையும். சரி, ஒரு கரண்ட் வேற எங்களுக்கு மெயின்டெனன்ஸ் போல, அதில் உள்ள கரண்ட் வேற இல்லை, ரொம்ப புழுக்கமா இருக்கு. சரி, இப்படி செஞ்சிருவோம் அப்படின்ட்டு தான்.
இங்கே வந்து காற்று செம்ம.
காத்து சூப்பரா இருக்கு. அதனால அடுப்பு எரிய விட மாட்டேங்குது.
இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அம்மா கையால் நல்ல நேச்சுரல் காற்றோட நல்ல சுட சுட கறி குழம்பு, அதுவும் மண் சட்டியில் அடுப்பில் வச்சு சமைச்சு சாப்பிட்ற சுகமே வேறு தான். அன்றைக்கி எனக்கு அப்படி தான் இருந்தது. நல்ல மணக்க மணக்கம் ரசம் வேறு வச்சுருந்தாங்களா, நாங்கள் ரெண்டு பேர் நல்லா பேசிக்கிட்டு கதெல்லாம் அடிச்சுட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு, என்னை வந்து அம்மா வந்து கிண்டல் பண்ணுவாங்க, நான் அவங்கள கிண்டல் பண்ணுவேன், இப்படி மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணிவிட்டு ஒரு வழியாக அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ளே எல்லா சமையலுமே நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த இந்த வாட்டி வந்து காஷ்மீரி மிர்ச்சி நம்ம வீட்டிலேயே தான் அரைச்சிருக்கோம். எப்போவுமே நம்ம அரைக்கிறது தான். நம்ம யூஸுக்கு சில டைம் எடுக்க மாட்டோம், அம்மா வந்து ப்ரிஃபரே பண்ண மாட்டாங்க. அது வந்து நம்ம சேல் பண்ணுவோம் இல்லையா ஆர்ஜே ப்ராடக்ட்ஸ், அதுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து நம்ம யூஸ்க்காகவும் நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ காஷ்மீரி மிர்ச்சி இந்த வாட்டி கலர் வந்து சூப்பராக வந்திருந்தது.
பார்க்கவே வந்து ரொம்ப டெம்டிங்காக சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து அன்றைக்கி லஞ்ச் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நல்லா சுட சுட ரசம், கறி குழம்பு, அப்பளம், முட்டை அப்படின்னு வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடித்தோம். என்னோட சொந்த கதை, சோக கதையெல்லாம் பேசி ஒரு வழியாக இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you all in another video. Take care and bye.